கொடுத்தார். ஆண்டவர் என்னை பயன்படுத்தி வருகிறார். என் பலன் அல்ல, என் பலன் அல்ல, ஆண்டவருடைய கிருபை என்பதை அறிக்கையிடுகிறேன். ஆண்டவர் பேரில் வைராக்கியத்தை ஆண்டவர் வைக்க விரும்பி இருக்கிறாரு. ஆண்டவருக்காய் அனலாய் நேச அக்னியை பற்ற வைப்பதற்கு தேவன் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆண்டவர் உங்க மேல அப்படிப்பட்ட ஒரு நேச வைராக்கியத்தையும் நேச அனலையும் இன்றைக்கு அவர் வைக்க விரும்புகிற தேவனாய் இருக்கிறாரு. ஆகவே தான் வேதத்தில் அநேக காரியத்தை சொல்ல முடியும், ஆனால் நேரம் கடந்து விட்டது. இயேசு கிறிஸ்துவனுடைய தாகம் அதுதான். பூமியின் மேல் அக்னியை போட வந்தேன். இந்த பூமியில தேவனுடைய பரிசுத்த அக்கினி வந்து இறங்கணும், அதை ஆண்டவர் விரும்பினாரு. அந்த அக்கினி ஒரு நேச அக்கினியாய் மாறணும். அதனால தான் சாத்ராக் மேஷாக் என்கிற 4 அந்த வாலிபர்கள் தானியேல் எல்லாம் சொல்லுகிற காரியம் என்ன? நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவித்தாலும் தப்புவிக்காட்டாலும் சரி, அவர் எங்களை தப்புவிப்பார். ஆனால் தப்புவிக்கலனாலும் நாங்கள் இந்த மரணத்தை குறித்து பயப்பட மாட்டோம். அந்த வைராக்கியம், அந்த நேச அக்கினி, உலகத்தின் அக்கினி அவர்களை பற்றாதபடிக்கு பாதுகாத்தது. காரணம், அந்த 4 வாலிபர்களும் தங்களை தீட்டுப்படுத்தாதபடி காத்து கொண்டார்கள். அந்த வாலிபத்தில் அடிமையாய் போன இடத்திலும் ஆண்டவரை விட்டு விலகல, ஆண்டவரை மறுதலிக்கல, ஆண்டவருக்காய் வைராக்கியம் கொண்டார்கள். நேச அனலை உடையவர்களாய் காணப்பட்டார்கள். ஆகவே தான் தானியேலின் தேவனே தேவன் என்று சொல்லி அறிக்கை ராஜாவின் வாயிலிருந்து வந்தது. தேசத்தை மாற்றி அமைப்பதற்கு ஒரு தானியேலை ஆண்டவர் எழுப்புவார் என்று சொன்னால், இங்கே நம்முடைய மத்தியிலே ஆண்டவர் அநேக தானியேல்களை, அநேக சாத்ராக் மேஷாக்குகளை ஆண்டவர் எதிர்பார்க்க ஆண்டவர் கடந்து வந்திருக்கிறாரு. தெபொராள் எழும்பினால் போதும், பாராகை எழுப்பி விட்டு விடுவாள். தெபொராள் தீர்க்கதரிசியாய் ஆண்டவருடைய கரத்தில் பயன்பட்டால் போதும், பாராக்குகளை ஆண்டவருடைய கரத்தினாலே எழுப்புவதற்கு தேவன் பயன்படுத்துகிற பாத்திரமாய் மாறிவிடுவாள் என்பதில் சந்தேகமில்லை. இந்த கடைசி நாட்களில் ஆண்டவர் நம்மை அப்படிப்பட்ட கிருபை பொருந்தினவர்களாய் மாற்ற அவர் ஏக்கத்தோடு கடந்து வந்திருக்கிறார். நம்ம அப்படியே எழும்பி நிற்கலாம். தேவ சமூகத்தில் நம்மை தாழ்த்தலாம். ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, ஏசாயா.